அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருப்பது உங்கள் தொப்பையை குறைக்க வேண்டுமா, என்ன செய்யலாம் வாருங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேரட் எடை குறைக்க உதவும் ஒரு முக்கியமான பொருளாகும். இதில் நார்ச்சத்து நல்ல செரிமானத்திற்கு உதவும் மற்றும் உடலில் இருந்து கழிவுகளை வெளியேற்றும். இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தசைகளில் உள்ள கொழுப்புக்களை கரைப்பதோடு உடலின் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தி உடல் எடையை குறைக்கச் செய்யும். ஆரஞ்சு சாப்பிட்டால் பழத்தினுள்ள அமிலங்கள் ஆன்டி ஆக்சிடென்டோடு மற்றும் நார்ச்சத்து போன்ற உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து அதிகப்படியான கலோரிகளை எரித்து உடல் எடையை குறைக்க உதவும். இதனை ஒன்றாக கலந்து குடித்தால், அதாவது கேரட் மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் கலவை நொதியெப்பு மண்டலத்தை மேம்படுத்தி இதய நோயை கட்டுப்படுத்தும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், இரத்தம் உறைவதை தடுக்கும், புற்றுநோயை தடுக்கும். இதன் காரணமாக உங்களது தொப்பை வெகு விரைவில் குறையும். நன்றி.